Sri Ponnaiya traders Asian paint dealer மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். தொடர்புக்கு Rameswaram main road, Thalakkavayal bus stop, Devakottai. Ramanathapuram மாவட்டம் திருவாடானை வட்டம் அலங்கூரணி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கருப்பர் கோவிலில் சபரிமலை வாசன் ஸ்ரீ ஐயப்பனுக்கு மாபெரும் பஜனை விழா மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருத்தாத செந்தமிழ் பாட்டியே வர்றோம். அந்த பழனி மலை ஆண்டவனை பார்க்கத்தான் போறோம், பார்க்கத்தான் போறோம், நாங்க பார்க்கத்தான் போறோம். அந்த பழனி மலை.
தம்பியே, முருகனின் சோதரனே, தேவனே, வாரண்ய வாசனே, வாமனவதார பிரியனே, மண்புலி வாகனனே.